வணக்கம் பிள்ளைகள், A L Biology Tamil unit seven video சீரீஸ்ல இது முதலாவது எபிசோட் வீடியோ. அப்போ unit seven பாடம் பேர் என்ன? முதல்ல molecular biology and recombinant D N A technology, மூலக்கூற்று உயிரியலும் மீள சேர்க்கைக்குரிய டிஎன்ஏ தொழில்நுட்பமும். அப்ப இந்த வீடியோ கிளாஸ் ரூம்ல இணைந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள், நான் அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கிளாஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பேன். அதில் கண்டாக்ட் நம்பர் தந்திருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணி உங்களுக்கு தேவையான மேலதிக தகவல்களை அதில் பெற்றுக்கொள்ளலாம். ரைட். அப்போ unit 7, அப்போ இந்த பாடம் நிறைய மாணவர்கள் கஷ்டப்படுற ஒரு பாடம், கண்டிப்பா விளங்கி மட்டுமே படிக்க வேண்டிய ஒரு பாடம், சரிதானே? ஆஹ் ஏனைய பாடங்களுக்கும் இந்த பாடத்துக்கும் இடையில பாரி ஒரு வேறுபாடு இருக்கு. ஆஹ் இப்போ கண்டிப்பா அந்த பாடம் விளங்கியே ஆகணும், இல்லாட்டி எம்சிக்யூல நீங்க மாட்டிக்கொள்வீங்க. ரைட். அப்ப இதுல ரெண்டு தேர்ச்சிகள் இருக்கு. தேர்ச்சி ஏழு தசம் ஒண்ணு தசம் பூஜ்ஜியம் பாரம்பரிய பதார்த்தங்களின் மூலக்கூற்று அடிப்படை, தேர்ச்சி ஏழு தசம் ரெண்டு தசம் பூஜ்ஜியம் பரம்பரை அலகு தொழில்நுட்பம், ஜீன் டெக்னாலஜி. ரைட். அப்ப இந்த ஏழு தசம் ஒண்ணு தசம் பூஜ்ஜியம் இந்த பாரம்பரிய பதார்த்தங்களின் மூலக்கூற்று அடிப்படையில மூன்று தேர்ச்சி மட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி seven point two point zero பரம்பரை அலகு தொழில்நுட்பம், அதுலயும் மூன்று தேர்ச்சிகள் மட்டங்கள் இருக்கு. அப்ப அதுல முதலாவது தேர்ச்சி தான் ஏழு தசம் ஒண்ணு தசம் ஒண்ணு பாரம்பரிய பதார்த்தங்களின் கட்டமைப்பும் தொழில்களும். அப்ப எங்க உடல்ல உள்ள அல்லது அங்கிகள உடல்ல பாரம்பரிய பதார்த்தங்களாக ரெண்டு இருக்கு. ஒன்னு டிஎன்ஏ, இன்னொன்னு ஆர்என்ஏ. ஒன்னு டிஎன்ஏ, இன்னொன்னு ஆர்என்ஏ. நாங்க செவன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன்ல நாங்க ஃபர்ஸ்டா பாக்குறது டிஎன்ஏ ஆர்என்ஏ என்பவற்றின் கட்டமைப்பு, சரிதானே? டிஎன்ஏ ஆர்என்ஏ கட்டமைப்பு. இது நாங்க யூனிட் டூல பார்த்தது. சில விஷயங்கள் இங்க நாங்க எக்ஸ்ட்ராவா பார்ப்போம். யூனிட் டூல டிஎன்ஏ கட்டமைப்பு பார்த்திருக்கோம். வாட்சன் அண்ட் கிரிக்ட டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரிட கட்டமைப்பு பார்த்திருக்கோம். அடுத்து நாங்க பார்க்க போறது நிறமூர்த்தங்களின் வடிவமைப்பு. புரோகரியோட்டாக்கள்ல நிறமூர்த்தங்கள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கும், புரோகரியோட்டால நிறமூர்த்தங்கள் எவ்வாறு பொதி செய்யப்பட்டிருக்கும், யூக்கரியோட்டாக்கள்ல நிறமூர்த்தங்கள் எவ்வாறு வடிவமைக்க செய்ய வடிவமைக்கப்பட்டிருக்கும், அதே மாதிரி யூக்கரியோட்டாக்கள்ல நிறமூர்த்தங்கள் எவ்வாறு பொதி செய்யப்பட்டிருக்கும்ன்றத நாங்க நிறமூர்த்தங்களின் வடிவமைப்பு என்ற டாபிக்ல பார்ப்போம்.
அடுத்தது டிஎன்ஏ ரெட்டிப்படைதல், டிஎன்ஏயின் பின்புறமடிதல், டிஎன்ஏயின் ரெட்டிப்படைதல், டிஎன்ஏ திரும்பச் செய்தல். இது மூன்றும் சேம் வேர்டு. இங்கிலீஷ்ல சொல்றேன்னா டிஎன்ஏ ரெப்ளிகேஷன். இது புரோகரியோட்டாக்கள்ல எவ்வாறு இடம்பெறுகிறது, யூக்கரியோட்டாக்கள்ல எவ்வாறு இடம்பெறுகிறது, டிஎன்ஏ ரெட்டிப்போட தொடர்புடைய நொதியங்கள் என்ன, அந்த நொதியங்கள்ல வகிபாகம் என்ன. செவன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன்னுல கடைசி செக்ஷன் டிஎன்ஏ சீரமைப்பும் முக்கியத்துவம், டிஎன்ஏ சீரமைப்பும் முக்கியத்துவமும். அடுத்து seven point one point two பரம்பரைகளும் அவற்றின் தொழிற்பாடுகளும். ரைட், இதை நாங்க அடுத்த வீடியோல பார்ப்போம். ரைட், அப்ப இந்த வீடியோல நாங்க பார்க்க போறது seven point one point one பரம்பரையலகு பதார்த்தங்களின் கட்டமைப்பும் தொழில்களும். அதுல டிஎன்ஏ இனதும் ஆர்என்ஏ இனதும் கட்டமைப்பு, டிஎன்ஏ இனதும் ஆர்என்ஏ இனதும் கட்டமைப்பு. அப்ப டிஎன்ஏ இனதும் ஆர்என்ஏ கட்டமைப்பு பார்க்கறதுக்கு முன்னர் சில விஷயங்களை நாங்க பார்த்துட்டு வரணும். நியூக்ளிக் அமிலங்களை பத்தி தெரியும், நியூக்ளிக் அமிலங்களை பத்தி தெரியும் எங்களுக்கு. நியூக்ளிக் அமிலங்கள் தமது ஒரு பாத்துக்களிலிருந்து, அப்ப நியூக்ளிக் அமிலங்கள்ல ஒரு பாத்துக்கள் என்னன்னு கேட்டால் எங்களுக்கு தெரியும், டிஎன்ஏ இனதும் ஆர்என்ஏ இனதும் ஒரு பாத்து என்னது? நியூக்ளியோடைட்டுக்கள், நியூக்ளியோடைட்டுக்கள் தானே, நியூக்ளியோடைட்ஸ். அப்ப நியூக்ளியோடைட்டுக்கள் தான் டிஎன்ஏ இனதும் ஆர்என்ஏ இனதும் ஒரு பாத்து. டிஎன்ஏ என்ன செய்யும்? தமது ஒரு பாத்துக்கள்ல இருந்து ஒரு பாத்துக்கள்ல இருந்து தமக்கே உரிய தமக்கே உரிய பின்புறமடிதலை மேற்கொள்ளும் திறன் உடையது. ஏன்னா டிஎன்ஏ ஒரு பாத்துக்கள் இருந்தா அப்ப அமினோ அமிலங்கள் புரதங்களை உருவாக்குற மாதிரி டிஎன்ஏ மூலக்கூறு என்ன செய்யும்? டிஎன்ஏ அல்ல, நியூக்ளிக் அமிலங்கள் என்ன செய்யும்? நியூக்ளியோடைட்டுகளில் இருந்து நியூக்ளியோடைட்டுகளில் இருந்து தமக்கே உரிய பின்புறமடிதல் மூலம், தமக்கே உரிய டிஎன்ஏ ரெட்டிப்பு செயல்முறை மூலம் டிஎன்ஏ ரெட்டிப்படை செய்து கொள்ளும், டிஎன்ஏ ரெட்டிப்படை செய்து கொள்ளும். அப்ப அங்கிகள்ல களங்கள்ல டிஎன்ஏ ரெட்டிப்படையுது, டிஎன்ஏ ரெட்டிப்படையுது. எந்தெந்த அங்கிகள்ல இந்த பிறப்புரிமை பதார்த்தமாக டிஎன்ஏ இருக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? விலங்குகள்ல பிறப்புரிமை பதார்த்தம் டிஎன்ஏ, ஆர்என்ஏ அல்ல. தாவரங்கள்ல டிஎன்ஏ, கிங்டம் ஃபங்கை டிஎன்ஏ, சரியா? ஆஹ் சகல பாக்டீரியாக்கள்லையும் டிஎன்ஏ. அப்ப தாவரங்கள், விலங்குகள், ஃபங்கசுக்கள், பாக்டீரியாக்கள், புரோட்டிஸ்டாக்கள் எல்லாத்துலயும் பிறப்புரிமை பதார்த்தம் டிஎன்ஏ தான் பிள்ளைகள், ஆர்என்ஏ இல்லை.
அப்ப ஆர்என்ஏ எந்த அங்கிலையுமே பிறப்புரிமை பதார்த்தமாக செயற்படலையா அப்படின்னா வைரசுக்கள், சில வைரசுக்களில் பிறப்புரிமை பதார்த்தமாக டிஎன்ஏ காணப்படும் அல்லது ஆர்என்ஏ காணப்படும். சரியா? டிஎன்ஏ காணப்படும் அல்லது ஆர்என்ஏ காணப்படும். அப்ப பிறப்புரிமை பதார்த்தமாக ஆர்என்ஏ எங்க செயற்படுது அப்படின்னு கேட்டால், எங்க செயற்படுது அப்படின்னு கேட்டால் வைரஸ்ல மட்டும். அந்த வைரஸுக்கு ஒரு உதாரணம் தந்திருக்காங்க உங்களோட சிலபஸ்ல. என்ன உதாரணம்? பிடிசுர வைரஸ். பிடிசுர வைரஸ், இன்ஃபுளுவென்சா வைரஸ் சொல்லுவாங்க, இன்ஃபுளுவென்சா வைரஸ். அது இல்லாம ஹெச்ஐவி வைரஸ் ஒரு ஆர்என்ஏ வைரஸ், கோவிட் நைன்டீன் ஒரு ஆர்என்ஏ வைரஸ். அப்ப இந்த டிஎன்ஏ பத்தி நாங்க என்ன சில முடிவுகளுக்கு வரலாம்? டிஎன்ஏ தான் பெரும்பாலான அங்கிகள்ல பிறப்புரிமை பதார்த்தமாக செயற்படுகிறது. ஆர்என்ஏ சில அங்கிகள்ல மட்டும், பொதுவாக நாங்க வைரஸ் அங்கிகள் அங்கின்னே கருதுறது இல்லை. ஆர்என்ஏ வைரசுகள்ல பிறப்புரிமை பதார்த்தமாக செயற்படுகிறது. அப்ப unit 7ல நீங்க ஞாபகம் வைக்க வேண்டிய ஒரு உதாரணம், அந்த வைரஸ் பேர் என்ன தெரியுமா? Influenza virus. அப்ப எங்க எழுதுவா நான்? அந்த வைரஸ் பேரு இன்ஃபுளுவென்சா வைரஸ். அப்ப இன்ஃபுளுவென்சா வைரஸ்ல பிறப்புரிமை பதார்த்தம் என்னது? ஆர்என்ஏ. பிறப்புரிமை பதார்த்தம் ஆர்என்ஏ. அப்ப ஏன் இந்த டிஎன்ஏ டிஎன்ஏ பிறப்புரிமை பதார்த்தமாக செயற்படுகிறது? பெரும்பாலான அங்கிகளில் பெரும்பாலான அங்கிகளில் பிறப்புரிமை பதார்த்தமாக செயற்படுறது எது? டிஎன்ஏ. ரைட்? அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? டிஎன்ஏ செம்மையாக இரட்டிப்படையும், மிகச் செம்மையாக. டிஎன்ஏ ரெட்டிப்பு பெரும்பாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வலுவற்றது. டிஎன்ஏ ரெட்டிப்பு பெரும்பாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் வலுவற்றது. விஷயத்தை விளங்கணும். ரெண்டாவது, ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு அதன் கடத்துகை. ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு இது கடத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு டிஎன்ஏ. அடுத்தது டிஎன்ஏல தகவல்கள் சேமிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கு, அதில் அதன் சேமிக்கப்படக்கூடிய தன்மை. அடுத்தது பாரம்பரிய தகவல்களை அது வெளிப்படுத்தும், எக்ஸ்பிரஸ் பண்ணும். அப்ப இந்த நான்கு இயல்புகள் தான் அப்ப இந்த நான்கு இயல்புகள் தான் டிஎன்ஏ மிக முக்கியமான பாரம்பரிய பதார்த்தமாக தொழிற்படுறதுக்கான காரணங்கள். முதலாவது டிஎன்ஏயின் செம்மையான பின்புறம் அடிதல். ரெண்டாவது, ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு அதனது கடத்துகை. மூன்றாவது, அதன் சேமிக்கப்படக்கூடிய தன்மை. நாலாவது, பாரம்பரிய தகவல்களை வெளிப்படுத்தல்.
இதனால பாரம்பரிய பதார்த்தமாக டிஎன்ஏ செயற்படக்கூடியதாக இருக்கு. ரைட், அடுத்து நாங்க பார்க்க போறது டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி. அப்ப இதை நான் அழிச்சு விடுறேன். டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி. அப்ப டிஎன்ஏ ஆர்என்ஏ கட்டமைப்புல ஃபர்ஸ்ட் செக்ஷன் பார்க்க போறோம். அப்ப டிஎன்ஏ இரட்டை இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி, இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி. அப்ப இந்த டிஎன்ஏட இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி பார்க்கறது பார்க்கும்போது ஒரு ரசாயனவியலாளர், ஒரு கெமிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவரோட பேர் ரொசாலின் ரொசாலின் ரொசாலிண்ட் பிராங்க்லின். சரியா, பிராங்க்லின். அப்ப ரொசாலின் பிராங்க்லின் ஒரு கெமிஸ்ட் ஒருத்தர் இருந்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலப்பகுதியில. இவர் ஒரு எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபர். எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபர் அப்படின்றது எக்ஸ்ரே எக்ஸ் கதிர் பளிங்கியலாளர், எக்ஸ் கதிர் பளிங்கியலாளர் இவர். சரியா, ஆஹ் என்ன செய்றார்? டிஎன்ஏக்கு ஒரு எக்ஸ் கதிர் பளிங்கியலை எடுத்து வைக்கிறார். டிஎன்ஏக்கு எக்ஸ் கதிர் பளிங்கியலை எடுத்து வைக்கிறார். இவர் எடுத்து வச்ச டிஎன்ஏ எக்ஸ் கதிர் பளிங்கியலை அடிப்படையாக கொண்டுதான் ஜேம்ஸ் வாட்சனும் கிரிக்கும், ஜேம்ஸ் வாட்சன், பிரான்சிஸ் கிரிக் போன்ற ரெண்டு பேர் டிஎன்ஏக்கு இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி அப்படின்ற கட்டமைப்பை விபரிக்கிறாங்க. சரிதானே? அப்ப ரொசாலின் பிராங்க்லின் தான் முக்கியமானவர். இவர் அந்த எக்ஸ் கதிர் பளிங்கியல் ஒண்ணு எடுத்து வச்ச பிறகுதான் அதை அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கிரைப் பண்றாங்க, வர்ணிக்கிறாங்க. எப்படி டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி இருக்குன்றத வர்ணிக்கிறாங்க. சரி, அப்ப இந்த டிஎன்ஏ மூலக்கூறு, டிஎன்ஏ மூலக்கூறுல எத்தனை, டிஎன்ஏ என்பது ஒரு மாமூலக்கூறு, டிஎன்ஏ என்பது ஒரு மாமூலக்கூறு. இந்த மாமூலக்கூறுல ஆறு மூலக்கூறுகள் அடங்கி இருக்கும். எப்படி? நான்கு வேறுபட்ட நைதரசன் மூலங்கள் இருக்கு தானே? என்னது? அடினின், குவானின், தைமின், சைட்டோசின். அப்ப நான்கு நைதரசன் மூலங்கள். வேற ஒரு டிஆக்சி ரைபோஸ் வெல்லம், அடுத்தது ஒரு போஸ்பேட் கூட்டம். அப்ப ஆறு சரிதானே? எப்படி? நான்கு நைதரசன் காரங் நைதரசன் மூலங்கள், ஒரு டிஆக்சிரைபோஸ் வெல்லம், ஒரு பொஸ்பேட் கூட்டம். அப்ப இந்த ஆறு மூலக்கூறுகள் சேர்ந்துதான் ஆறு மூலக்கூறுகள் சேர்ந்துதான் டிஎன்ஏக்கு இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி உருவாரத்துக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அப்ப இந்த டிஆக்சிரைபோஸ் வெல்லமும் பொஸ்பேட் கூட்டமும் டிஆக்சிரைபோஸ் வெல்லமும் பொஸ்பேட் கூட்டமும் அடுத்தடுத்து அடுத்து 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 மா வரும்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் டி வாட்சனும் கிரிக்கும் டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரியை எவ்வாறு சொல்றாங்க தெரியுமா? இந்த ஏணி ஒண்ணு தானே, ஏணி ஒண்ணு இருக்கு தானே, இந்த ஏணி ஏணி உங்களுக்கு தெரியும் தானே, ஏணி இப்படிதானே இருக்கும் ஏணி. ஆஹ் ஏணி ஏணி. அப்ப இந்த ஏணிய முறுக்கப்பட்ட ஏணி ஒன்றின் வடிவத்துக்கு ஒப்பிடுறாங்க. முறுக்கப்பட்ட ஏணி ஒன்றின் வடிவம், அந்த சுருளி வடிவம் மாடிப்படி இருக்குதானே, ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ், வளைஞ்சு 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 ஏறி போவாங்க, ஆஹ் அதுக்கு ஒப்பிடுறாங்க. அப்ப ஏணி முறுக்கப்பட்ட ஏணி ஒன்றின் வடிவத்துக்கு இந்த டிஎன்ஏ அவங்க கம்பேர் பண்றாங்க. சரியா? முறுக்கப்பட்ட ஏணி ஒன்றின் வடிவத்துக்கு டிஎன்ஏ அவங்க ஒப்பீடு செய்யறாங்க. எப்படின்றத பார்ப்போம், எப்படின்றத பார்ப்போம். அப்ப நீங்க அந்த சுருளி வடிவ மாடிப்படியை கொஞ்சம் யோசிங்க. நாங்க அப்படியே பிடிச்சுக்கிட்டு ஏறுற கம்பி கைப்பிடி இருக்குதானே, அது வளைஞ்சு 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 மேல போகும். இந்த பிடிச்சுக்கிட்டு ஏறுற கம்பி கைப்பிடி தான், இந்த கம்பி கைப்பிடி தான் இதுன்னு சொல்றாங்க. இந்த இது ரைட். அது எதனால் ஆனது? வெள்ளை பொஸ்பேட் கூட்டத்தால் ஆனது. வெள்ளை பொஸ்பேற்று, சரியா, பொஸ்பேற்று கூட்டத்தால் ஆனது. அப்ப சுருளி வடிவ மாடிப்படியில கம்பி கைப்பிடி வெள்ளை பொஸ்பேட் மீண்டும் மீண்டும் வர்ற ஒழுங்கை கொண்டிருக்கு. வெள்ளை பொஸ்பேட் அடுத்தடுத்து வெள்ளை பொஸ்பேட் வெள்ளை பொஸ்பேட் முதுகெலும்பை உடையது அப்படின்னு சொல்றாங்க, பேக் போனை உடையது. அந்த படிதானே, படியில ஏறி போற, நாங்க கால் வச்சு ஏறி போவோமே, அந்த படிகளை எதுக்கு ஒப்பிடுறாங்க? படிகளை எதுக்கு ஒப்பிடுறாங்க? இந்த நைதரசன் மூலங்களை மூலங்களுக்கு ஒப்பிடுறாங்க. நைதரசன் மூலம் அதுக்கு ஒப்பிடுறாங்க. சரிதானே? அப்ப கம்பி கைப்பிடி வெல்லம் பொஸ்பேட் என்பவற்றை ஒன்று விட்டு ஒன்று, வெல்லம் பொஸ்பேட், அடுத்தது வெல்லம் பொஸ்பேட் எப்படி இருக்கும் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆஹ் நான் வெல்லம் ஒண்ணு வரைகிறேன், வெல்லம் டிஆக்சிரைபோஸ் வெல்லம் பொஸ்பேட் இவ்வாறு தானே இருக்கும், வெல்லம் பொஸ்பேட். அடுத்து எப்படி இருக்கும்? இந்த இருக்கு பாருங்க, அடுத்தது வெள்ளம் பொஸ்பேட், வெள்ளம் பொஸ்பேட் அப்படிதான் அந்த கம்பி கைப்பிடி இருக்கு. சரியா? அப்ப அந்த படி எப்படி இருக்கு? அதுக்கு செங்குத்தாக இந்த வெள்ளை பொஸ்பேட் முதுகெலும்புக்கு செங்குத்தாக தான் இந்த இடத்துலதான் நைதரசன் மூலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலதான் நைதரசன் மூலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டிஎன்ஏ வந்து ஆஹ் ரெண்டு இழைகளால் ஆனது உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு இழைகளும் ஒன்றுக்கொன்று எதிர் சமாந்தரம் உடையதுன்னு தெரியும் தானே? எதிர் சமாந்தரம் உடையதுன்னு தெரியும் தானே? எப்படி? ஆஹ் இதோட பொருந்தக்கூடிய அடுத்த இழை எப்படி இருக்கும்? இதோட எதிர் சமாந்தரம் உடையதாக இருக்கும். இதோட எதிர் சமாந்தரம் உடையதாக இருக்கும். அடுத்த இதை நான் வரைகிறேன், அடுத்த நியூக்ளியோடைட்டையும் வரைகிறேன். அப்படித்தானே இருக்க போகுது, ரைட்? அப்ப இந்த இடத்துல தைமின் இருந்தா இந்த இடத்துல அடினின் இருக்கும், இந்த இடத்துல குவானின் இருந்தா இந்த இடத்துல சைட்டோசின் இருக்கும். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க? இந்த நைதரசன் மூலங்கள் நைதரசன் மூலங்கள் ஐதரசன் பிணைப்பால் சோடி சேரும். இந்த ஐதரசன் பிணைப்பால் சோடி சேரும் போது அங்க ஒரு விதி இருக்கு, நாங்க ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன விதி? மூலச்சோடி விதி, பேஸ் பேர் ரூல். அப்ப மூலச்சோடி விதியின்படி ரெண்டு நைதரசன் மூலங்களும் ஒன்றொன்று சோடி சேரும். அப்ப ஒரு மூலச்சோடி விதி என்ன சொல்லுது? ஒரு ஒரு பியூரினானது எப்பொழுதும் ஒரு தனித்துவமான பிரிமினுடன் சோடி சேரும். அப்ப இந்த தைமினுக்கும் அடினுக்கும் இரட்டை ஐதரசன் பிணைப்பு, குவானினுக்கும் சைட்டோசினுக்கும் இடையில மும்மைய ஐதரசன் பிணைப்பு தோற்றுவிக்கப்படும் சொல்றாங்க. இதுதானே ரைட்? அடுத்த ஒருத்தர் வாரார் பிள்ளைகள். அப்ப ரொசாலின் பிராங்க்லின், நாங்க அவங்களோட பேரை எழுதி விடுறேன். வாட்சன், வாட்சன், அடுத்து Crick, Crick, James Watson, Francis Crick. இன்னும் ஒருத்தரும் வர்றாரு, யார் தெரியுமா? T H Morgan, T H Morgan. இவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, அப்ப இவர் ஒரு டீம் வச்சிருந்தார். சோ அவரும் அவரது குழுவினரும் சேர்ந்து ஒரு சில தீர்மானங்களுக்கு வர்றாங்க. என்ன சொல்றாரு? நிறமூர்த்தங்கள் டிஎன்ஏ ஆலும் புரதங்களாலும் ஆக்கப்பட்டவை. அப்ப நிறமூர்த்தத்துல நிறமூர்த்தம் ஒண்ணு எதனால் ஆக்கப்பட்டிருக்கு? டிஎன்ஏ வேற புரதங்கள்.
அப்ப நிறமூர்த்தங்கள் என்பவை டிஎன்ஏ ஆலும் புரதங்களாலும் ஆக்கப்பட்டவை. சரியா? பரம்பரை அலகுகள் என்பது நிறமூர்த்தத்துல உள்ள சின்ன ஒரு பகுதி. அப்ப இது ஒரு நிறமூர்த்தம், நான் வரைகிறது ஒரு நிறமூர்த்தம். அந்த நிறமூர்த்தத்துல சரியா இந்த இடத்துல ஒரு பரம்பரை அலகு இருக்கு, இந்த இடத்துல பரம்பரை அலகு இருக்கு. அப்ப மோகன் என்ன சொல்றாரு சொல்றாரு நிறமூர்த்தங்கள் எதனால் ஆக்கப்பட்டது? டிஎன்ஏ ஆலும் புரதங்களாலும் ஆக்கப்பட்டவை. நிறமூர்த்தங்கள்ல சில பிரதேசங்கள்ல தான் பரம்பரை அலகுகள் இருக்கு. சரியா? அப்ப பரம்பரை அலகுகள் என்பவை நிறமூர்த்தத்தின் பிரதேசங்கள். பரம்பரை அலகுகள் என்பவை நிறமூர்த்தத்தின் பிரதேசங்கள். அந்த இடம் விலங்குதான் தெரியல உங்களுக்கு. பரம்பரை அலகுகள் என்பவை நிறமூர்த்தத்தின் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒரு பரம்பரை அலகு இருக்கு சொல்றாரு. ஓகே, அப்ப என்ன இன்னைக்கு பார்த்தோம் நாங்க பாடம் தொடர்பான சின்ன ஒரு அறிமுகம். ஒவ்வொரு செக்ஷனா நாங்க போக போக அறிமுகப்படுத்திட்டு போவோம். அதுல seven point one point one பரம்பரை பத பாரம்பரிய பதார்த்தங்களின் கட்டமைப்பும் தொழில்களும். அதுல ஃபர்ஸ்ட் டிஎன்ஏடையும் ஆர்என்ஏனதும் கட்டமைப்பு. சரியா? அது அப்ப எல்லாம் பாக்குறது ஒரு தலைப்பு ஒன்று பார்த்தோம். அங்கிகளில் பாரம்பரிய பதார்த்தம் நிறைய இருக்கு. பெரும்பாலான அங்கிகள்ல பாரம்பரிய பதார்த்தமாக டிஎன்ஏ இருக்கு. சில வைரசுக்கள்ல மட்டும் பாரம்பரிய பதார்த்தமாக ஆர்என்ஏ இருக்கு. சோ பெரும்பாலான அங்கிகள்ல டிஎன்ஏ பாரம்பரிய பதார்த்தமாக செயற்படுறதுக்கு நான்கு இயல்புகள் இருக்குன்னு பார்த்தோம். என்ன அந்த நான்கு இயல்புகள்? டிஎன்ஏயின் செம்மையான பின்புறமடிதல், ஒரு சந்ததியிலிருந்து அதன் மற்ற எதுக்கு அதனது கடத்துகை, அதனது சேமிக்கப்படக்கூடிய தன்மை, பாரம்பரிய தகவல்களை வெளிப்படுத்தல். இதெல்லாம் டிஎன்ஏ பாரம்பரிய பதார்த்தமாக செயற்படுறதுக்காக இருக்கிற இயல்புகள். அடுத்து பார்த்து டிஎன்ஏயின் இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி. இந்த இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரில ரொசாலின் பிராங்க்லின் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபர், எக்ஸ்கதிர் பளிங்கியலாளர். அவர் ஒரு எக்ஸ்கதிர் பளிங்கியலை டிஎன்ஏக்கு எடுத்து வச்சுட்டு போறார். அதை ரெண்டு பேரும் ரிசர்ச் பண்றாங்க. ரிசர்ச் பண்ணி அதுக்கு ஒரு வர்ணிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த வர்ணிப்பு தான் டிஎன்ஏயின் இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி. இந்த டிஎன்ஏ இரட்டை விரிபரப்பு சுருள் மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க? டிஎன்ஏ என்பது முறுக்கப்பட்ட ஏணியின் வடிவத்தை கொண்டது. சரியா? அல்லது சுருளி வடிவ மாடி மாடிப்பதி படியை ஒத்தது. இதுல கம்பி கைப்பிடி வெள்ள பொஸ்பேட் ஒன்று விட்டு ஒன்று வருகின்ற கோலத்தை பிரதிபலிக்கிறது. இந்த கம்பி கைப்பிடிகளுக்கு இடையில அஹ் செங்குத்தாக நைதரசன் மூலங்கள் இருக்கு. இந்த நைதரசன் மூலங்கள் ஒன்றுடன் ஒன்று சோடி சேர்ந்திருக்கு. இது எவ்வாறு சோடி சேருது?
மூலச்சோடி விதிக்கு அமைவாக சோடி சேரும் என்று சொல்றார். அப்புறம் ஒருத்தர் வர்றார், மோகன். மோகன் வந்து என்ன சொல்றார்? நிறமூர்த்தங்கள் என்பவை ஆஹ் நிறமூர்த்தங்கள் எவ்வாறு உருவாக்கப்படுது? டிஎன்ஏயும் புரதங்களும் சேர்ந்து நிறமூர்த்தத்தை உருவாக்குது. அப்ப நிறமூர்த்தத்துல இந்த பரம்பரை அலகு என்பது ஒரு சிறிய பிரதேசம், சிறிய பிரதேசம் அப்படின்னு சொல்றார். ரைட். நாங்க அடுத்து பார்க்க வேண்டியது அடுத்து பார்க்க வேண்டியது நிறமூர்த்தங்களின் வடிவமைப்பு. ஓகே ரைட், அடுத்த வீடியோல சந்திப்போம். மூலக்கூற்று உயிரியல்.